Thamizham பதிப்பகத்தின் சார்பாக பாரியினுடைய வரலாற்றை சுமந்து வருகின்ற பாரி வேள் என்ற புத்தகமானது இன்று தமிழ் தேசிய பேராசான் ஐயா Maniyarasan அவர்களால் வெளியிடப்பட இருக்கின்றது. இந்த நூலானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் முதல் பதிப்பு வந்துச்சு, கீவா ஜெகநாதன் அவர்களுடைய பதிப்பாக. அதன் பிறகு ஐம்பத்தி ஐந்து, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு ஆகிய நாட்கள் வருடங்களில் இந்த பதிப்பகம் வந்திருந்தது பதிப்பு. அதன் பிறகு இந்த பதிப்பே வரல. பாரியினுடைய வரலாறு இப்போ பிற்காலத்தில் எழுதப்பட்ட பல்வேறு வரலாறுகள் அவரவர் போக்கிற்கு எழுதப்பட்டவைகளாக நம்ம பார்க்கும்போது படிக்கும்போது தெரியுது. கீவாஜா அவர்களுடைய நூலை படிக்கும் பொழுது உண்மையிலேயே தமிழர் பண்பாடு வரலாற்றோட பாரி வாழ்ந்த காலத்தில் எப்படி வாழ்ந்திருப்பாங்க, என்ன மாதிரியான போர் முறை இருந்திருக்கும், ஒரு ஒரு போகிற ஒரு அரசனுக்கும் இன்னொரு அரசனுக்கும் என்ன மாதிரியான பகை இருந்திருக்கும் அப்படிங்கிறத மட்டும் அவர் வந்து ரொம்ப கோடிட்டு காமிச்சதுனால இந்த நேரத்தில் இந்த புத்தகம் வருவது மிக சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த புத்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு ஐயா Maniyarasan அவர்களை நான் அழைக்கிறேன். முதல்ல புத்தக வெளியீடு, அதன் பிறகு நூல் குறித்து ஐயா பேசுவாங்க. ஐயா Maniyarasan அவர்கள் வெளியிடுகின்ற இந்த நூலினுடைய முதல் பெரு பிரதியை எழுத்தாளர் திரைக்கதை வசனகர்த்தா அண்ணன் பாலமுரளிவர்மன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அவரை தொடர்ந்து அனைவரும் இந்த நூலை பெற்றுக்கொள்வார்கள். நீங்களும் வச்சுக்கோங்க. இந்த நூல் குறித்து கருத்துரை வழங்க அண்ணன் பாலமுரளிவர்மன் அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழம் பதிப்பகம் தொடர்ச்சியாக இங்கே திட்டமிட்டு மறைக்கப்பட்டிருக்கிற தமிழர் வரலாறு, தமிழர் மெய்யியல், தமிழர் பண்பாடு தொடர்பான நூல்களை தொடர்ந்து மக்களுக்கு அறிமுகப்படுத்தி வருகிறது. அதையே முதற்பணியாக மேற்கொண்டு வருகிற தமிழம் பதிப்பகத்தின் உரிமையாளர் தம்பி செந்தில்நாதன் அவர்களுக்கும், இந்த நிகழ்வுக்கு பாரிவேல் நூலை வெளியிட்டு சிறப்புரையாற்ற வந்திருக்கிற எங்களுடைய அறிவாசான் ஐயா பெ.மணியரசன் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். நீண்ட நெடுங்காலமாக தமிழ் சமூகம் தன்னுடைய வரலாற்றை அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பை திட்டமிட்டு நம் மீது மறைக்கப்பட்டு அவர்கள் விரும்பிய வரலாற்றை நமக்கு தொடர்ந்து அளித்து வந்திருக்கிறார்கள். அந்த வரலாறுகளை, புதைக்கப்பட்ட வரலாறுகளை, பொய்யாக புனையப்பட்ட வரலாறுகளை, அவற்றின் பொய் போலி முகங்களை தோலுரித்து தஞ்சை பெரிய கோயிலே சாந்தார நாழியிலே ராஜராஜ சோழன் காலத்திலே வரையப்பட்ட ஓவியங்கள் மீது இங்கே படையெடுத்து வந்த விஜயநகர பேரரச நாயக்கர் காலத்து ஓவியங்கள் வரையப்பட்டது போல நம் வரலாற்றின் முகங்களின் மீது இங்கே வந்தவர்களெல்லாம் கரி பூசி சென்றிருக்கிறார்கள். அந்த கரி பூசப்பட்ட காட்சிகளைத்தான் தமிழ் சமூகம் இதுகாரும் வரலாறு என்று நம்பி அதை பின்பற்றி அதை உய்த்து வந்திருக்கிறது. ஆனால் அந்த பொய் முகங்கள், போலி முகங்கள், பொய்யாக புனையப்பட்ட வரலாறுகள், சரித்திரங்கள் என்று சொல்லப்பட்ட சதிகள் அனைத்துமே இரண்டாயிரத்தி ஒன்பது ஈழத்திலே போர் திட்டமிட்ட இருபது நாடுகளின் சதியால் இந்தியா உட்பட அனைத்து நாடுகளும் சேர்ந்து நம் இனத்தை படுகொலை செய்த போது இங்கு ஏற்பட்ட தமிழ் தேசிய இன எழுச்சிக்கு பிறகு தமிழ் சமூகம், தமிழ் இளையோர் மிகப்பெரிய விழிப்புணர்வை பெற்றிருக்கிறார்கள். அந்த விழிப்புணர்வை வழங்கி வருகின்ற பணியை நீண்ட நெடுங்காலமாக ஐயா பெ மணியரசன் உள்ளிட்ட பேரறிஞர்கள் அனைவரும் செய்து வந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி அதை தமிழ் வெகுமக்கள் அரசியல் களத்திலே முன்னெடுத்து வருகிறது. இதனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு தமிழர்களுக்கு தன்னுடைய வரலாறை தேடி அறிய வேண்டும் என்ற ஆவல் ஏற்பட்டிருக்கிறது. அதனோட தொடர்ச்சியாக செயல்பட்டு வருகின்ற தமிழம் பதிப்பகமும் செந்தில்நாதன் தம்பி செந்தில்நாதன் அவர்களும் அதனுடைய நீட்சியாக இன்று வேல் பாரி பாரி வேல் என்று ஐயா கி வே ஜனநாதன் அவர்கள் எழுதிய உண்மையான வரலாற்று அந்த புனைவு நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். இங்கே அதே வரலாறு இங்கு பிரபலங்களால் ஆங்கிலத்திலே கோஸ்ட் ரைட்டர் என்று சொல்வார்கள். அந்த கோஸ்ட் ரைட்டர் என்று சொல்லப்படுகிற மறைமுக எழுத்தாளர்களை வைத்து பிரபலங்கள் தங்களுடைய வரலாறை தாங்கள் விரும்புகிற அந்த நாயக்கர் கால வள வரலாற்றின் தொடர்ச்சியை தங்களுடைய பதிவாக மிக அவசரமாக திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள். அதுதான் திரைப்படங்களிலும் கூட மிக முக்கியமான வணிகப் பொருளாக இருப்பதால் அதற்கு ஒரு சந்தை இருக்கிறது என்பதால் அது தொடர்ந்து தமிழர்களுக்கு வரலாறாக எல்லா வடிவங்களிலும் புகுத்தப்படுகிறது. அந்த காலத்தில் உண்மையான வரலாற்றை முதலில் தொடங்கிய ஐயா கிவஜனா அவர்கள் எழுதிய அந்த புனைவை, அந்த நூலை, வரலாற்று பொருத்தங்கள், வரலாற்று சான்றுகள் அடங்கிய இந்த நூலை இந்த நேரத்தில் தமிழம் பதிப்பகம் வெளியிடுவது மிக பொருத்தமானது. இனி எங்கள் மீது திணிக்கப்பட்ட அத்தனை கரைகளும் அப்புறப்படுத்தப்பட்டும், பொய் வரலாறுகள் நீக்கப்படும், உண்மையான வரலாற்றை நோக்கி தமிழ் சமூகம் எழுச்சி பெறும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நூலை வெளியிட்ட தமிழ் தேசிய பேராசன் அவர்கள் நூல் குறித்து பேசுவார்.
நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் அன்பு தம்பி வீரத்தமிழர் முன்னணியினுடைய தமிழ்நாடு அமைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர் செந்தில்நாதன் அவர்களே, இந்த நூலை பெற்றுக்கொண்ட தமிழ் தேசியர், தமிழ் தேசிய இன மறவர் நம்முடைய அன்பு தம்பி இயக்குனர் பாலமுரளிவர்மன் அவர்களே, இங்கே கலந்து கொண்டிருக்கும் அன்பிற்குரிய தமிழ் உறவுகளே, நண்பர்களே, தோழர்களே, கீவாஜா அவர்கள் எழுதிய ஐம்பதுகளில் எழுதிய இந்த பாரிவேள் என்ற நூலை புதுப்பித்து வெளியிடுவது காலத்தின் தேவை. நம்முடைய மன்னர்களையெல்லாம் ஒதுக்கி அல்லது கொச்சைப்படுத்தி வெவ்வேறு வகையில் வரலாற்று திரிவுகளையும் முற்போக்கு என்ற பேரில் புதிய கதையாடல்களையும் செய்து கொண்டிருக்கின்ற இந்த காலத்தில் நம்முடைய மரபு, நம்முடைய வீர மரபு, கொடை மரபு இதையெல்லாம் வெளிப்படுத்துவது இந்த காலத்துக்கு பொருத்தமான பாரியாக நீ எழுந்து வா, கரிகாலனாக எழுந்து வா, பாண்டியன் நெடுஞ்செழியனாக நீ எழுந்து வா என்று சேரன் செங்குட்டுவனாக எழுந்து வா என்று உசுப்பி விடுவதற்குத்தான். வெறுமனே பூஜை செய்வதற்கல்ல. அவர்களுடைய பேரப்பிள்ளைகள் நீங்கள் எல்லாம் இந்த காலத்துக்கு பொருத்தமாக நீ எழுந்து வா, இந்த காலத்துக்கு தேவையான செயல்களத்தில் நீ முன் நில் என்று சொல்வதற்குத்தான் தம்பி செந்தில்நாதன் அவர்கள் இந்த பாரிவேள் என்ற புத்தகத்தை கீவாஜா அவர்கள் எழுதியது. இப்போ நம்ம போல நமக்கெல்லாம் பட்டம் உண்டு, தமிழ் இன வெறியர்கள் என்று பட்டம் உண்டு. கீவாஜாவுக்கு அப்படி பட்டம் கிடையாது. அதனால் அவரே எழுதியிருக்கிறார். சிறப்பாக கீவாஜா கீவா ஜெகநாதன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இந்த பாரிவேள் பற்றி நம்ம இன இனத்துக்கு கபிலர் பாடிய பாடல்கள் நம்முடைய வரலாற்றை சொல்வதாக ஐராவதம் மகாதேவன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்து அல்லது ப பத்தாம் ஆண்டு தான் கோவையில் கலைஞர் கருணாநிதி ஒரு மாநாடு நடத்தினார், செம்மொழி மாநாடுன்னு. அந்த மாநாட்டு சிறப்பு இதழில் அதுக்கு ஒரு கட்டுரை, ஆங்கில கட்டுரை எழுதினார் ஐராவதம் மகாதேவன். இவர் வந்து பாரி இறந்த பிறகு அவருடைய மகள்களை அழைச்சிக்கிட்டு போய் இருங்கோவேளிடம் திருமணம் செய்து கொள்வதற்காக அழைத்து கொண்டு போகும்போது அறிமுகப்படுத்துகிறார். நம்ம முறையாக எப்படி அந்த காலம் சிலப்பதிகாரத்துலையும் அப்படி தான் வரும், இதுலேயும் அப்படி தான் வரும். இவர் யார் என்குவே ஆயின் ஊருடன் இரவலர் கழித்து தேருடன் முல்லை கீத்த செல்லா நல்லிசை பாரின்னு பாரி அவளுடைய மக்கள். நான் யாருன்னா நான் அந்தணன் புலவன் பாரி நண்பன் கொண்டு வந்தேன். நீ யாருன்னா அப்போ தான் சொல்கிறா இருங்கோவேள் யாருன்னா சிந்து சமவெளியில் வாழ்ந்த வேளிர் அரசர்களில் நாற்பத்தொம்போதாவது தலைமுறை நீ என்று அவர் சொல்லுவார். ஆமாம், செம்பு புனைந்து செம்பு புனைந்து இயற்றிய சேனெடும் புரிசை, அந்த அரண்மனை சுவர் அதில் இருந்த உவராயிகை துவரை ஆண்ட துவரையை ஆண்ட. அப்போ அதுக்கு அவர் எழுதார் ஐயா ஐராவதம் மகாதேவன், துவாரகா என்று இம் இங்கே இருக்கிற இந்த இன்னைக்கு இதில் இருக்குல்ல, ம மதுரா பக்கத்தில் இருக்குதா, அது குஜராத்தில் இருக்காது, அது அல்ல, சிந்து சமவெளி துவரையைத்தான் அவர் சொல்கிறார்கள். துவரை என்பதைத்தான் பிற்காலத்தில் துவாரகா என்று வைத்து கொண்டு விட்டார்கள். அந்த சிந்து சமவெளியை பற்றி ஆதாரம் இல்லை, ஆதாரம் இல்லை, இலக்கிய சான்று இல்லை என்று சொல்கிறார் அல்லவா, இந்த கபிலருடைய பாடல் தான் சான்று என்று ஐராவதம் மகாதேவன் எழுதியிருக்கார். ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு ஆங்கில கட்டுரை அது. அந்த கோவையில் நடந்த செம்மொழி மாநாட்டுக்கான ஒரு சிறப்பு தொகுப்பு அது. அதில் ஐராவதம் மகாதேவன் எழுதியிருக்கார். அப்போ சங்க இலக்கியத்தில் புறநானூற்றில் நமக்கு வந்து சிந்து சமவெளிக்கான ஒரு சான்று என்பது கபிலர் எழுதிய அந்த பாடல் தான் என்ற ஒரு சான்றையும் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஒரு பாரி, அவருடைய நண்பர் கபிலர் நம்முடைய தமிழ் இலக்கியத்தை, தமிழருடைய அறத்தை, வீரத்தை எல்லாம் நிலைநாட்டிய ஒரு மன்னன். அந்த வகையில் பாரிவேள் பற்றி இந்த புத்தகத்தை நம்ம படிக்கணும், படிப்பது மிக மிக தேவை. பல்வேறு திரிப்புகளோடு புதுசு புதுசாக கதைகள், நாவல்கள்லாம் வரு வந்துகிட்டு இருக்கு. சரியானதையும் நம்ம அதை எடுத்துக்கணும். திரிப்புகள்லாம் வரும். அவங்கவுங்க முற்போக்கு என்று வரித்து கொண்டதுக்கு ஏற்ப விமர்சனங்கள் பண்ணுவாங்க. ஆமாம், அவங்கவுங்க அப்படி முற்போக்காப்பா அப்படியெல்லாம் பண்ணாதான் முற்போக்கு, மன்னரை புகழாமல் இருந்தால் தான் அவங்கெல்லாம் புரட்சியாளர்கள் என்று சொல்கிற பழைய பாணி அது. அதனால் நாம் வந்து உள்ளதை உள்ளபடி பார்ப்போம். நம்ம மீண்டும் மன்னராட்சிக்காக கேட்குறோம். மக்களாட்சியில் மன்னர்கள் கடைபிடித்த நீதியும் நியாயமும் வேணும்னு கேட்குறோம். மன்னராட்சியில் கடைபிடித்த நீதி நியாயம் இந்த மக்களாட்சியில் இருக்கா? சமூக பாதுகாப்பு இருக்கிறதா? அதனால் நம்முடைய நம்முடைய வரலாற்றை நாம் படிக்க வேண்டும், ஆர்வமாக படிக்க வேண்டும். இதுபோல் இன்னும் நிறைய நூல்களை வெளியிட்டு நம்முடைய தமிழ் தேசிய எழுச்சிக்கு புத்தாக்கம் தருமாறு தமிழம் பதிப்பகத்தையும் கேட்டுக்கொண்டு வெளியிடுகின்ற தோழர்களுக்கு நண்பர்களுக்கு நன்றி கூறி அனைவருக்கும் பாராட்டுக்களை தெரிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. இந்த வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்து முதல் பிரதியை பெற்றுக்கொண்ட அண்ணன் பாலமுரளிவர்மன், வெளியீட்டு உரை நிகழ்த்திய எங்கள் ஐயா தமிழ் தேசிய பேராசான் ஐயா Maniyarasan அவர்கள், மேலும் உடனிருந்த அத்தனை தோழர்களுக்கும் தமிழம் பதிப்பகத்தின் சார்பாக நன்றி கூறுகிறேன். நன்றி.